கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பிறவிக்கும் ஜென்மத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே பிறவி சொல்லி ஒருத்தன் மாட்டினுக்கிறான். நீங்கள் பிறவியில் பண்ண பாவம் தான் கோவாவில் வந்து இங்கே உட்காந்துக்கிறது. ஒரு மணி வரைக்கும் ஊரை சுற்றி விட்டுறானுங்க. கொடுத்த காசை ஏமாத்திட்டாங்களா இல்லையா? போனால் போது நம்மளும் என்ன பண்ணுங்கிற, இது ஒரு சந்தர்ப்பமாக்கிய. பிறவிக்கும் ஜென்மத்துக்கும் பானிக்கும் தண்ணிக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்று தானா? ஆ, இருந்தாலும் நிறைய விஷயம் தெரியுது. எல்லாரும் ஆனந்த வர்க்கம் வந்துடுறாங்கன்ட்டாங்க. பிறவி நிறைந்தது அப்படின்னு ஒருத்தன் பாட்டு எதில் ஜென்மம் நிறைந்தது அப்படின்னு எழுதிக்கிறான். தமிழ் கவிஞர் அவர், வைரம் முத்து. பிறவின்னு கேட்டாக்கா அவர் வந்து பிற்போக்காளர் ஆயிடுவார். அவர் முற்போக்கு சிந்தனை ஆகணும்னாக்கா வடமொழியை எடுத்து எடுத்து போட்டுடணும். டேய் கூலிக்கு பாட்டு எதுன்னு சொல்லிட்டு போய் நாங்கன்னா வேணாம் நான் சொல்ல போகிறேன். மண்ணா எவ்வளோ பரிசு எவ்வளோ பிறவி இருக்கிறதோ அவ்வளோ பிழைக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணுங்க. யோ உன்னை கேட்டது பிறவி ஜென்மம் ரெண்டும் ஒன்றா? ஆமாம் ரெண்டும் ஒன்று. ரெண்டும் ஒன்றுன்னு புரிஞ்சிச்சா இப்போ உங்களுக்கு? புரிஞ்சிட்ருக்கோம். ஏற்கனவே நம்ம கதையெல்லாம் கேட்டு கேட்டு பிறவி இருக்குதானா? இருக்குது. எப்படி இருக்குது? இது வந்துருமே என்ன இது? பிறந்தா அது பேர் பிறவி. பிறப்பு விரிவடைந்தால் அது பேர் என்ன? மேலும் மேலும் விரிவடைந்தால் அது பேர் என்ன? பிறவி தொடர். அப்போ பிறப்பு பிறவின்ற ஒரு வார்த்தை அழகான வார்த்தை தமிழில். பிறக்கிறதுன்றது ஒன்று, மீண்டும் அது பிறந்து வளர்ந்துருக்கிறது, திரும்பவும் பிறக்கிறதுன்றதுனால அது பேர் என்ன சொல்கிறாங்க? இது ஜென்மன்னுங்கிறாங்க. புனர்ஜென்மம்னு ஒரு படம் எடுத்துக்கிறாங்க. புனர்பிறவின்னு இல்லை, மொழி பிரச்சனை தான் இது. வார்த்தை தான் ரெண்டும் வேறு வேறு மொழியில் இருக்குது. ஆனால் ஜென்மத்தை அவங்க அர்த்தம் பண்ணும்போது வேறு அர்த்தம் பண்ணுறாங்க. அவங்க மறுஜென்மத்தை ஒத்துக்கிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. புனர்ஜென்மத்தை ஒத்துக்கிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பிறவி ஒத்துக்கிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. பிறவி அப்படின்னா பிறந்துட்டா அது பேர் என்ன? மீண்டும் பிறப்பமானா ஆமான்றாங்க நிறைய பேர். நீ அந்த மாதிரி என்ன எனக்கு அனுபவம் ஆயிருது, உனக்கு இல்லாத போது நான் என்ன பண்ண முடியாது? உனக்கு அது அனுபவம் ஆகலைன்னா என்ன பண்ண மாட்டேன்? ஒத்துக்க மாட்டேன். தப்பும் கிடையாது. ஏன் தெரியாது? தெரியாது ஒத்துக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, தெரியாதுன்னு சொல்லணும். எனக்கு தெரியாதுன்னு தெரியாதுன்னு நான் சொல்ல முடியாது. உனக்கு தெரியுமான்னு எனக்கு புரிய வைன்றான். நான் என்ன செய்ய முடியும்? முதல் நேற்று சாப்பிட்ட சாப்பாடு, நான் வந்து போன வாரத்தில் ஒரு சாப்பாடு சாப்பிட்டேன். இல்லை நேற்று நைட்டு ஒன்று சாப்பிட்டேன். பீஃப், ரெண்டு விதமான பீஃப் சாப்பிட்டேன். ஒன்று பார்பிக்யூ பீஃப் ஒன்று, இன்னொன்று வந்து சில்லி பீஃப் ஒன்று. ரெண்டுமே வேறு வேறு வித்தியாசமாக இருந்தது. இப்போ எனக்கு காட்டுங்கன்னா நான் என்ன பண்ணுறது? அந்த பீஃப் வர இப்போ காமிச்சா எப்படி இருக்கும்? பூர்ணம் முச்சி போயிருக்கோம், நாற்றை வச்சிரும். பீஃபே இப்படி தான் இருக்குன்னுவான். ஏன்?
நேற்று வச்ச பீப்பு இன்னைக்கு, நேற்று வச்ச சாம்பார் இன்னைக்கு. இப்போ சொல்கிற நீ சாம்பார் செம்ம டேஸ்ட்டுன்ற, எங்கே டேஸ்ட் ஆகுது? ஊசி நாற்று அடிக்குதுன்றான். ஆப்ஜெக்டடாக அந்த சாம்பார் என்ன ஆகிட்டுக்குது? இப்போ பிறவி இருக்குதான்னு நான் சொன்னால் என்ன பண்ண முடியாது உன்னால்? நான் வாழ்ந்து முடிச்சுட்டு வந்த இடத்த திருப்பி காட்டுனா நீங்கள் காட்டுங்களே, நான் உங்கள் சூழ்நிலையை திருப்பி காட்ட முடியும்? பத்து வயசில் எப்படி இன்னொரு போட்டோ காமிச்சிங்க, அந்த ட்ரெஸ்ஸேவா போட்டு தெரிஞ்சிருந்தீங்க? நல்லா தான் இருந்தீங்க பத்து வயசில் போட்டுக்கிற ட்ரெஸ். இப்போ போட்டு காட்டினா என்ன பண்ணுவீங்க? போட முடியும்? அதே ட்ரெஸ் மட்டுமா போட்டுருந்தீங்க? இப்போ ஜென்மம் பிறவி ஒரு வார்த்தையாக இருந்தாலும் புரிஞ்சு மனிதன்கிட்ட மனிதன்கிட்ட அது புரிஞ்சுக்கிறது. வார்த்தை ஒன்றா இருந்தாலும் போய் அந்த போய் சேர்ற இடத்துல புரிஞ்சுக்கிற ம விதம் மாறுது. அந்த நாய் ஒன்று புரிஞ்சிக்காமே பேசிட்டு போயிடுச்சு, நீ குருடா போகிறதுக்கு பிறவி தான் காரணம்ன்ட்டு. பாவ புண்ணியம் காரணம் நிச்சு. நீ செஞ்ச பாவம் செஞ்சால் குருடாவா பிறப்பான்? புண்ணியம் செஞ்சு கூட குருடா பிறக்கலாம். தெரியாது நமக்கு. நம்மளுக்கே பிறவி இருக்குதா நமக்கு தெரியாது, நமக்கு அனுபவம் ஆகலன்னு போது அவர் எப்படி செஞ்சாருன்னு அவருக்கும் அவர் கேட்கும் கேட்குறாரு, எனக்கு தெரியாதடா நான் என்ன தப்பு செஞ்சேன்னு சொல்லிட்டு தண்டனை வாங்கணும். அடிக்கிறீங்கன்னா என்ன பண்ணுங்க, சொல்லிட்டு அடிங்க. ஆமாம், எனக்கு நீ இந்த மாதிரி ஒருத்தன் வந்து சொன்னா என்ன ரெப்ரசன்டேட்டிவா, சரி வா உன்னை கூப்பிட்டு வச்சு உன்னை விசாரிச்சு பார்க்குறான்னு விசாரிச்சுங்கிறாங்க. அது அவங்க பிரச்சனை. ஜென்மம் பிறவின்றது என்ன? ஒரு மனம் மீண்டும் மீண்டும் வருதா இல்லையான்றது, வந்திருக்குமா இல்லையான்னு யாரு தான் யோசிக்கணும்? நீங்கள் தான். கதைங்கள்லாம் சொல்கிறத வச்சு நீங்கள் ஒத்துக்கலாம் ஒத்துக்காம போகலாம், அப்படி இல்லை. ஆனால் நிஜமாகவே உண்டு. பயிற்சி ஒழுங்காக பண்ணுவாங்க, உங்கள் நினைவுகளில் வரும். இன்றைக்கி சாப்பிட்றீங்கன்னா நேத்தம் சாப்பிட்ருப்பீங்க, போன வாரத்துலேயும் மறந்து போயிடுச்சு, ஆனால் சாப்பிட்ருப்பீங்க. ரெகுலராக சாப்பிட்டுக்கிறதுனால அதை ஒத்துக்கிறீங்க, ஆமாம் நான் சாப்பிட்ருப்பேன்ட்டு. நீங்கள் குழந்தையா இருக்கும்போது பாலே குடிக்கலன்னு அம்மா சொன்னால் தான் ஆச்சு, இல்லைண்ணா குடிச்சிருப்பேன்னு நினச்சிருப்பீங்க. அம்மாவுக்கு சில அம்மாங்களுக்கு பாலே வந்துருக்காது, குழந்தை வந்துட்டு இருப்பான், பால் குடிச்சு வந்தாங்க எல்லாம் சொன்னால் நீ என்ன நினச்சினுக்கிற? ஆனால் நீ பால் குடிக்காம கூட இருந்திருக்கலாம், உனக்கு தெரியுமா என்ன? தெரியாது. யார் சொன்னாதான்? சொன்னாதான். அதனால் தெரியாத விஷயமா அது இருக்கிறதுனால வேண்டி எல்லாரும் என்ன பண்ண முடியல, தெரிஞ்சிட்டல. நான் உங்களுக்கு சொல்கிறேன், பிறவி இருக்குது, ஒத்து ஒத்து ஒத்துக்காத உங்கள் இஷ்டம். இன்னைக்கு கூட மெசேஜ் தான், நீ ஒத்துக்கோ ஒத்துக்காம போ, ஆனால் பிறவி இது ஜென்மம் இருக்குது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.